ஏழாவது மாடிலேருந்து விழுந்திருக்காங்க சார்.
ஏதோ பார்ல வச்சு அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, அவனை கொலை செஞ்சது.
ஒரு மர்டர் ரிப்போர்ட் பண்ணோம் சார்.
சினிமாங்கிறது என்னன்னா பேரு புகழ் அப்புறம் வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதான் முக்கியம். அதுதான் உண்மை. ஒன்றும் இல்லை, சுகன் இந்த மாதிரி ஒரு சுகன் ஸ்டார் அபிநயங்க நடந்த நிகழ்ச்சி எனக்கு தெரியாது. இது தெரிஞ்சிருந்தா எங்கேயோ கொண்டு போய் விட்டுருப்பேன். எனக்கு தெரியாது. இது வரைக்கும் நான் இன்றைக்கி தான் பார்க்குறது இந்த நிகழ்ச்சி. அவ்வளோ ஒரு அற்புதமாக. என்ன காரணம் கேட்டால், நான் சினிமா பார்க்கும் போதெல்லாம் நம்ம எப்படி இப்படி வருவோம் வருவோங்கும் போது கனவு பாதி ஓடிடும். ஒரு சினிமாவுக்கு போனாலும் சரி, ஒரு தியேட்டருக்கு போனாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தா கூட நம்ம எப்போ இப்படி வருவோம், நம்ம எப்படி இப்படி சினிமாவில் வருவோம், எப்படி இப்படி டான்ஸில் நடப்போம் அப்படிங்கும்போது நான் உட்காந்து அரை மணி நேரம் பார்த்தேன். என் மனசெல்லாம் அப்படியே எப்படி சொல்கிறது, முப்பத்தஞ்சு வருஷத்தோட கனவெல்லாம் மறந்துட்டேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பார்த்தேன். ஏன்னா இனிமேல் என்னென்னா ஒரு நிகழ்ச்சி நடக்கணும்னா இப்படி தான் இருக்கணும். அப்புறம் இந்த பிதா பற்றி சொல்லணும். இருபத்தி மூணு நேரம் இருபத்தி மூணு நிமிஷம் போன வாரம் தான் ரிலீஸ் பண்ணாங்க. அது எந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, சன் பிக்சர்ஸ் தனுஷ் டைரக்ட் பண்ணி ராயன் படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அது வந்து அறுபது கோடி. இந்த படத்தோட முடிச்சது நாற்பது லட்சம். நாற்பது லட்சம் எங்க, அறுபது கோடி எங்க? அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணது இவர் தான் மிகப்பெரிய ப்ரொடியூசர், இவர் தான் சக்ஸஸ் மேன், இவர் தான் சூப்பர் டைரக்டர். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் அறுபது கோடி நூறு கோடி இருங்க, இந்த மாதிரி ப்ரொடியூசர்லாம் படம் எடுத்தாங்க. அன்றைக்கி நான் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தேன், நானூறு கோடிக்கு எடுத்தாங்க. அற்று பிளாப்னு சொன்ன போயிடுச்சு படம், அதை நான் சொல்லக்கூடாது. ஆனால் அதே இவங்க மாரி விட்டுருந்தா நூறு படம் எடுப்பார், நூறு டேரக்டரை உருவாக்கலாம், நூறு ஹீரோ உருவாக்கலாம், நூறு காமெடியை உருவாக்கலாம். ஏன் நூறு இல்லை, இரநூறு முந்நூறு ஆயிரம் பேரை உருவாக்கி ஒரு சினிமா திரையுலகத்தை கொண்டு வரக்கூடிய சப்போர்ட் உண்டு. என்ன காரணம்னா, ஐநூறு கோடி எடுத்தாலும் இதே தேட்டர் தான், அதே டிக்கெட் தான். ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பிதா வந்து திருப்பி ஒரு படம் வரும்னு சொல்லி ப்ரொடியூசர் சிவாசா சொல்லியிருந்தார். இதுமாதிரி நான் ஏற்கனவே எடுத்துட்டோம், திருப்பி அதை எடுக்காதீங்கன்னு. இப்போ நான் சொல்கிறேன், சாமின்னு ஒரு படம் வந்துச்சு, சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் சாமி டூன்னு எடுத்தாங்க, ஓடலை. அதுமாரி களவாணின்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறத விட நான் முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்தை சொல்கிறேன். எதையுமே ரெண்டாவது செய்யவே செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு செஞ்சு தோத்தீங்களா அடுத்து வேற ஏதாவது முயற்சி பண்ணுங்க, அதுலேயே நிற்காதீங்கன்னு சொல்ல வரேன். களவாணி எடுத்தாங்க, களவாணி டூ ஓடல. அதேமாரி படிக்காத வந்து வேலையில் படத்தாரி எடுத்தாங்க, ஃபஸ்ட்டு சூப்பர் ஹிட்டு, ரெண்டாவது டூ எடுத்தாங்க, ஓடல. ஏன் எதாவது சொல்கிறேன்னா, இப்போ பிதாவுக்கெல்லாம் சொல்ல வரேன், வேறு எதுவும் தப்பாக நினச்சாங்க. எந்த படமுமே ஒன்றும் இல்லை. சிங்கம் வந்து ஹரி திறந்த டேரக்டர் அதெல்லாம் மூணு நாளாக ஓடிச்சு. அதுமாரி இவர் சுந்தர் எடுத்தார் இப்போ அரண்மனை, அது ஒன்றா ஒரே டேரக்டரு, அவங்க வந்து இந்த குழந்தைகளை வச்சு எடுக்கிறாங்க. அதுமாரி லாரன்ஸு. ஆனால் எந்த படமும் டூ எடுத்தால் ஓடவே ஓடாது. நான் அந்த சினிமாவில் இனி எடுக்க போகிறவங்களும் சரி, எடுக்க வர்றவங்களும் சரி, நான் இதை சொல்லுவேன். ஏன் அதை சொல்கிறேன்னா, இப்போ பிதா இன்னொரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதுக்காக சொல்கிறேன். இவர் தான் ஜெயிச்சிட்டாரு, இனி அந்த பிதா ஓடாது.
ரெண்டாவது எடுத்தா எந்த படம் ஓடாது. அது ரஜினிகாந்த் படமும் சரி, விஜய் படமும் சரி, அஜித் எவன் படம் எடுத்தாலும் ரெண்டாவது ஓடவே ஓடாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சினிமாவில் ஒன்று தான், ரெண்டாவது ரெண்டாவது தான். அதனால் இப்போ இந்த பிதா டூ எதுக்கு சொல்ல வரேன்னா, பிதா டூ ஓடாது, இவர் எடுத்து முடிச்சு நீ உலகம் முழுக்க தெரிஞ்சிருச்சு. அதனால் எப்போதுமே சினிமாங்கிறது ஒரு தெளிவாக இருக்கணும்னா, முன்ன ஒரு சினிமாவில் தெளிவாக இருக்கணும்னா அனுபவம் வேணும். அந்த அனுபவம் இல்லாமல் சில படம் எடுக்க வந்து பணம் இருக்குன்னு. ஆனால் அந்த பணம் இருக்கணும்னா இந்த மாதிரி சுகன் மாரி ஒரு டேரக்டரை கையில் வச்சு, ஏன்னு கேட்டால் இவ்வளோ திறமை இருக்குது. நான் சத்தியமாக பார்க்கலங்க. நான் இவ்வளோ தான் என்ன வருவார், போவார், பேசுவார். இன்றைக்கி ஒரு புரோகிராம் நடத்தி வச்சுற போது இவர் தான் இப்போ சினிமாவுக்கு மிகப்பெரிய தேவை. இவர் இருந்தால் தான் சினிமாவை திருப்பி கொண்டு வர முடியும். அந்த சினிமாவுல பிடிச்செல்லாம் வருவாங்க. அதனால் மீண்டும் சொல்கிறேன், சினிமாங்கிறது ஒரு சாதாரண விஷயம். அதை ஜெயிக்கிறதுக்கு உள்ள திறமை இருந்தால் எல்லாருமே ஜெயிக்கலாம். ஏன்னா நேரம் அதிகமாக இல்லை. ஏன் என்ன சொல்கிறேன்னா, இன்னொன்று ராயன் படம், தனுஷ் படம் தான். அந்த ஈக்குவலுக்கு ஒரு வாரம் ஓடி சக்ஸஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னா எங்களுக்கு இதுதாங்க எங்கள் சங்க, எங்களோட சங்கத்துக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். சிறு பட தயாரிப்பாளர் சங்கம் என்ன, ஐம்பது கோடிக்கு எடுக்கலாம், நூறு கோடிக்கு எடுக்கலாம், ஐநூறு எடுக்கலாம். எங்களுடைய படத்துக்கு உள்ள கெப்பாசிட்டி குறைஞ்சது எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா இருந்தால் இவர் இருபத்தி மூணு மணி நேரத்தில் ஒரே நாள் அதே நீங்கள் ஒரு அஞ்சு கோடி ரூபா இவர்கிட்ட கொடுத்து பாருங்க, சுகன் எடுத்துருப்பார் படம். அன்னைக்கு தனுஷ் தூக்கி சாப்பிட்டுருப்பாரு, சிவகாந்தி சார், எல்லாத்தையும் சார். ஏன்னா பணம், அந்த பணத்தை போகிற அளவுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இருந்துச்சுன்னா இன்னைக்கு பெரிய டேரக்டர் சுகன் ஆயிருப்பார். ஒரு படத்தை நல்லா இருக்க படத்தை நல்லா இல்லாலும் வீரி வியூ சொல்கிறாங்க, படம் நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை. எந்த படத்தாலும் இன்னைக்கு சொல்கிறாங்க எல்லாம் தப்பா. நம்ம சினிமாவை கெடுக்கிறது நம்ம சினிமாக்காரன் தான். நம்ம சினிமாக்காரன் தான் கெடுக்கிறான். நம்ம சினிமாவில் வந்து நம்ம கூட்டு வச்சு எல்லாம் ப்ரெஸ் பண்ணி எல்லாம் பண்ணும்போது அவனே தப்பு தப்பாக போட்டா அப்போ நாளைக்கு நீ வளருவியா, நாளைக்கு மேலே வருவியா? இன்னைக்கு இன்னைக்கு அவர் வேறு படம் எடுப்பார், இன்னைக்கு இன்னும் படம் எடுப்பார், இன்னும் பத்து படம் அவர் எடுப்பார். நீ எடுக்க முடியுமா? பிதான்னு ஒரு இதை போட்டு கடைசியாக படம் நல்லா அப்படி இல்லை இப்படி சொல்லி வேற ஒரு படத்துக்கு விளம்பரம் கொடுக்குறான். சொல். அடுத்த கலை மூணு படம், அடுத்த கலைஞர் நகர், அப்புறம் கலைஞர் டூ. ஏன்னா இவரெல்லாம் சினிமாவில் இருந்துட்டு இருப்பார். நான்லாம் வாழ்நாள் முழுக்க இருந்துட்டு இருப்பேன். என்ன காரணம்னா, எங்கெல்லாம் கஷ்டத்தை பார்த்து நாங்கள் அனுபவிச்சு யாரையும் ஏமாத்தாம பிராட் பண்ணாமல் எவன்ட்டையும் காசு வாங்கி ஏமாத்தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ காசு வாங்கிக்கிற, தப்பு தப்பாக ரிவ்யூ போடுவேன், சினிமாக்காரனை முழுக்க பிடிச்சா ஏமாத்துவேன், எல்லாம் பண்ணுவேன். இது நடக்காது. அதனால இப்போ சொன்னார், அதான் மறுபடியும் இன்னைக்கு சொல்கிறேன், சினிமாவில் சாதிக்கணும்னா சினிமாவில் உண்மையாக இருங்க. சினிமாவில் ஏமாற்றி வாழணும்னா கடைசி வரைக்கும் நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
இந்த படத்தின் பட்ஜெட் வந்து நூறு கோடி இல்லை, இரநூறு கோடி இல்லை. ஆனால் அந்த படங்களோடு மோதி இந்த படமும் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது ஒரு இயக்குனராக உண்மையிலேயே நான் பெருமைப்படுகின்றேன். இதை பற்றி என்கிட்ட வந்து அவர் சொன்னார், இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷம், இருபத்தி நாலு மணி நேரம் கூட சொல்லாத, ஒரு நாள் கூட சொல்லலை, இருபத்தி மூணு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷத்தில் இந்த படத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னப்ப உண்மையிலே நான் கொஞ்சம் விளையாட்டாக தான் நினச்சேன். நான் ஏன்னா நிறையா நாங்களாம் வந்து ஒரு சீனை ஒரு நாள் கூட எடுத்திருக்கேன். நான் இப்போ ஸ்பீடாகிட்டேன், ஒரு சீனை ஒரு நாளில் கூட எடுத்திருக்கோம். ஆனால் அந்த ஒரு நாளில் ஒரு ஒரு முழு படத்தையே எடுப்பேன்னு சொல்கிறாரே அப்படின்னு நினச்சி நான் கொஞ்சம் வியந்தேன். ஆனால் அந்த படத்தை அவர் முடித்து காட்டும்போது உண்மையிலேயே, அதாவது வந்து இருபத்து மணி நேரம், இருபத்தி நான்கு மணி நேரம், இருபத்தி மூணு மணி நேரம், இருபத்தி மூணு நிமிஷத்தில் இப்படி ஒரு படத்தை செய்திருக்கிறார் என்றால் இயக்குனர் சுகனுக்கு நிச்சயமாக நம்ம எல்லாரும் ஒரு பலத்த கைத்தட்டலோட நம்ம பாராட்ட சொல்லணும். அடுத்து நம்ம இளைய கட்டபொம்மன் சார், இந்த மாதிரி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் வந்து கட்டபொம்மனோட வாரிசு, கட்டபொம்மன் ஃபேமிலியோட கட்டபொம்மனோட வாரிசு அவர். அந்த வீரத்தோட எல்லா இடத்துக்கும் கிளம்பி வந்து எல்லாரையும் வந்து வாழ்த்திட்டு இருப்பார். அடுத்து நண்பன் ஆதேஷ் பாலா, அவங்க அப்பா நடிகர் சிவராமன், அவருடைய வார்ப்பு இவர் நம்ம ஆதேஷ் பாலா. இந்த படம் நீங்கள் படத்தை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆதேஷ் பாலாவுக்கு நிச்சயமாக அடுத்த படிக்கட்டு. ஆதேஷ் பாலாவுக்கும் சரி, அவர் கூட சேர்ந்து நடிச்சிருந்த சாம்ஸ், மேரிஸ் ராஜா, நம்ம பரத், ரஹானா எல்லாருமே வந்து ரொம்ப சிறப்பாக இந்த படத்தை செஞ்சுருக்காங்க.
முதல்ல நவீன் ஃபைனான்ஸ் அவங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது கலைஞர்களை சிறப்பிக்க வேண்டும், வளரும் கலைஞர்களும் சரி வளர்ந்த கலைஞர்களும் சரி சிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரே ஒரு முயற்சியில் இத்தனை வருஷமாக சிறப்பாக செஞ்சிட்ருக்காங்க. அவர்களுக்கு இன்றைக்கி நீங்கள் கை தட்டியே ஆகணும். ஏன்னா இந்த ஆசை இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எல்லாருக்குமே வராது. பட் பல வருஷமாக திரைத்துறை சார்ந்தவர்கள் மற்ற துறையை சார்ந்தவர்களை எல்லாம் கூப்பிட்டு அவர்களை பாராட்டி விருது வழ வழங்குவது என்பது ஒரு மிகச்சிறந்த செயல். இங்கே பிதா படத்தினுடைய தயாரிப்பாளர், இயக்குனர், அது சம்பந்தப்பட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் எல்லாருமே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் சாருக்கு ஒன்று சொல்கிறேன், எப்பவுமே மாதா பிதா குரு தெய்வம். இவர் எடுத்தோடனே செகண்ட் ஸ்டெப் போயிருக்காரு, பிதாவுக்கு போயிருக்காரு. அநேகமாக அடுத்தது மாதாவை எடுப்பார், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் தெய்வன்ற படம் கண்டினியூவாக எடுக்கணும். ஏன்னா அதே லைனில் வந்தால் இன்னும் சீரும் சிறப்புமாக இருக்கும். பிதா படத்துடைய தயாரிப்பாளர், இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இங்கே இந்த டான்ஸ் வந்து நான் இன்றைக்கி தான் பார்த்தேன், இந்த ஸ்டார் அபிநயா. அதில் உண்மையிலே சொல்கிறேன், எனக்காக ஒரு தடவை கை தட்டுங்க. அந்த சின்ன குழந்தைங்க இப்போல்லாம் குழந்தைங்க படிக்கிறாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் இந்த மாதிரி டான்ஸும் பாட்டு அடேங்க அப்பா, நான் உண்மையிலே வியந்துட்டேன். பெரியவங்க ஆடுறது வேறு, ஆனால் சின்ன குழந்தைங்க ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு ஸ்டெப்பும் மைண்டில் வச்சுக்கிட்டு கண்டினியூவாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆடுறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். நாங்கள்லாம் ஒரு சாங், அரவிந்தராஜ் சாருக்கெல்லாம் தெரியும், நாங்கள்லாம் ஒரு சாங் எடுக்கும் பொழுது தான் தை அவ்வளோதான் கட்டு, தரரு தை கட்டு, அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு ஷார்ட்ஸ் எல்லாம் எடுப்போம். ஆறு நிமிஷம் ஒரு பாட்டுக்கு அவ்வளவு கட் பண்ணி மூணு நாள் நாலு நாள் எடுப்போம். ஆனால் ஆறு நிமிடம் கண்டினியூ ஒரு ஆடி அந்த குழந்தைகளை உண்மையிலேயே பாராட்ட வேண்டும்.